மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் கண்டெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பித்து அதன் மூலம் விசாரணை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலை விசாரணை பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி நீதிமன்றத்துக்கு செய்த விண்ணப்பத்தின் பிரகாரம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. அதற்கமைய செம்மணி பகுதியில் அமைந்துள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் எதிர்வரும் ஐந்தாம் திகதி மதியம் ஒன்று முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரை உடைகள் மற்றும் பிற பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. அவற்றை பார்வையிட்டு அதில் உள்ள பொருட்களை அடையாளங்காணும் பட்சத்தில் நீதிமன்றத்துக்கு அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவினரின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இருபத்தேழாவது நாளாக இன்று முன்னெடுக்கப்பட்டன. செம்மணி மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் இன்று முன்னெடுக்கப்பட்டன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன.
இன்று புதிதாக ஏழு முழு மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக நூற்றி பன்னிரண்டு மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. புதிதாக நான்கு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு மொத்தமாக நூற்றி இருபத்தி ரெண்டு மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை இந்த புதைகுழி இரண்டிலும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த பிரதேசத்தை ஸ்கேன் பரிசோதனை செய்வது தொடர்பாக ஞாயிறு திங்கட்கிழமைகளில் திட்டமிடப்பட்டிருக்கிறது.